ஸ்ரீமாத்ரே நமக. Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்முடைய Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்டது, பிரதட்சணம்னா என்ன, அந்த பிரதட்சணத்தை பற்றி நம்ம சேனலில் வீடியோ வெளியிடுங்க அப்படின்னா, ஏற்கனவே பிரதட்சணம் பண்ணால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறதையும், ஆத்ம பிரதட்சணம்னா என்ன, அடி பிரதட்சணம்னா என்ன, அரசமர பிரதட்சணம்னா என்ன, சோம சூட்சம பிரதட்சணம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்முடைய சேனலில் வீடியோ வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அங்க பிரதட்சணம்னா என்ன, அதை எப்படி நம்ம மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அங்க பிரதட்சணம் அப்படின்னா, அங்கம்னா நம்மளுடைய உடலோட உறுப்புகளை தான் அங்கங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அங்கங்கள்லாம் தரையில் படபோது நம்ம பிரதட்சணம் பண்ணுவதை தான் அங்க பிரதட்சணம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரதட்சணம் அப்படின்னா கோயில், அரச மரம், மலை இதை வலம் வருவதைத்தான் பிரதட்சணம் வாங்க. நிறைய பேர் கிரிவலம் பண்ணும்போதும் கூட அங்க பிரதட்சணம் பண்ணுவாங்க. அங்கே அதான் மலையை சுற்றி வர்றது, மலையை சுற்றி வர்றது தான் கிரிவலம் அப்படின்னு சொல்கிறது. பிரதட்சணம் அப்படின்னா வலம் வருவது அப்படின்னு அர்த்தம். சரி, எப்படி இந்த பிரதட்சணம் பண்ணணும் அப்படின்னா, நிறைய பேர் வேண்டுதல் பண்ணியிருப்பாங்க. நான் அங்க பிரதட்சணம் பண்ணுறேன் அப்படின்னு வேண்டுதல் பண்ணியிருப்பாங்க. அந்த அங்க பிரதட்சணம் வேண்டுதல் பண்ணும்போது அவங்க முறையாக அதை செய்ய வேண்டும். முதல்ல வந்து அங்க பிரதட்சணம் செய்யும்போது குளித்து முடித்து அந்த குளித்த ஆடையோட, ஈர ஆடையோடு இருக்க வேண்டும். எப்போதுமே கோயிலோடைய சாஸ்திர விதிகள் படி ஈர ஆடையுடன் கோயிலுக்குள் தரிசனம் செய்யக்கூடாது என்பதுதான் சாஸ்திர விதி. நம்ம வந்து ஆடை அணிஞ்சிருக்கக்கூடிய அந்த ஆடை ஈரமாக இருக்கும்போது, நனைந்து இருக்கும்போது அந்த நனைஞ்ச ஆடையோட சாமி தரிசனம் பண்ணக்கூடாது என்று கோயில் ஆகமம் சொல்றது. ஆனால் பிரதட்சணம் பண்ணும்போது மட்டும் நாம் ஈர ஆடையோடு இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அங்க பிரதட்சணை பண்ணுறவங்க முதல்ல வந்து நல்லா குளிச்சுட்டு நல்ல சுத்தமான ஆடை அணிந்து மறுபடியும் தண்ணி ஊற்றி ஈரமாக வர வேண்டும். வந்து கோயிலோட இடப்புறத்திலிருந்து வலப்புறமாக அங்க பிரதட்சணம் பண்ணணும். அங்க பிரதட்சணம் பண்ணுறச்சே ரொம்ப மெதுவாக சுத்த வேண்டும். நம்ம உடம்பில் உள்ள அங்கங்கள் நெற்றி, கண், வாய், நெஞ்சு, வயிறு, கால் முட்டி, கால் பாதம் இதெல்லாம் தரையில் படுற மாதிரி நல்ல அங்கங்கள்லாம் தரையில் படும்படி பொறுமையாக நிதானமாக வலம் வர வேண்டும். அப்படி வலம் வரும்போது ரொம்ப நிதானமாக செய்யணும். ஊடால எந்திரிச்சு நின்றக்கூடாது, அந்த வலமாகவே முடிக்க வேண்டும். தொடங்கும் போது கொடிமரத்திலிருந்து தொடங்கணும். இடப்புறமாக சுற்றி வலப்புறமாக வந்து கொடிமரத்துக்கிட்ட நிறைவு செய்யணும். ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு இல்லை நூற்றி எட்டு முறை அங்கே பிரதட்சணம் பண்ணலாம். அது நீங்கள் எப்படி வேண்டி இருக்கீங்களோ உங்களுக்கு அந்த நேரத்தை பொறுத்தும் உங்கள் மனதில் என்ன தோன்றதோ அதை பொறுத்து பண்ணணும். ஒத்தப்படையில் தான் பண்ணணும். ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒம்பது என்ற வகையில் தான் இந்த அங்க பிரதட்சணம் பண்ணணும். அங்க பிரதட்சணம் செய்யும் போது நம்ம கூட யாராவது ஒருத்தர் இருப்பது நல்லது. நாம தனியாக செய்யக்கூடாது. நம்ம உறவினர்களோ நமக்கு ரொம்ப வேண்டியவங்களோ நம்ம கூட இருக்கணும். அங்க பிரதட்சணை மட்டும் தனியாக செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மற்ற பிரதட்சணம்லாம் நம்ம தனியாக செஞ்சுக்கலாம். ஆனால் அங்க பிரதட்சணை செய்யும்போது கண்டிப்பாக ஒருத்தவங்க கூட இருப்பது ரொம்ப விசேஷமானது. இந்த அங்க பிரதட்சணை செய்யும்போது நம்ம அங்கங்கள்லாம் உடலில் படும்போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கர்மாக்கள், இந்த பாவங்கள், தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய பாவங்கள், மனதில் இருக்கக்கூடிய கோபங்கள், சஞ்சலங்கள், இதெல்லாம் நிவர்த்தியாகி நம்ம உடம்பு ஒரு புத்துணர்ச்சியாக நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் கிடைக்கும். அதனால் அங்க பிரதட்சணை எல்லாம் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்முடைய ஸ்ரீ வித்யா சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.